மே மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 138:1. ஆம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோமே, புகழுகின்றோமே, ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்மை போற்றி ஆர்ப்பரித்து உமது புகழை பாடுவதற்கு இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் திருமுகம் பார்ப்பதற்கு வந்திருக்கின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு அடைக்கலமாக இருந்து கடந்த இரவு முழுவதும் இயேசுவே உமது கண்ணின் கருவிழி போல் எங்களை காத்து எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது மேலான அன்புக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, எத்தனையோ பேர் உறக்கம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் தகப்பனே தவிக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காண்பதற்கு, உம்மை மகிமைப்படுத்துவதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, உமக்கு நன்றி புகழ் பாக்கள் பாடுவதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து இயேசுவே உன் சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் எங்கள் மேல் கொண்ட அன்பினால் அரவணைப்பினால் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வேதத்தை கொண்டு எங்களோடு பேசுகின்றீரப்பா. உமது வார்த்தையால் எங்களை ஒவ்வொரு நாளும் அரவணைக்கின்றீர். ஆண்டவரே, எசாயா புத்தகத்தில் 43:1 இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. அஞ்சாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன் பெயரை சொல்லி உன்னை அழைத்தேன், நீ எனக்குரியவன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீர்களே. அப்படியாக இயேசுவே, நீரே எங்களுக்கு நாங்கள் துவண்டு போகும்போதும் ஆண்டவரே, நாங்கள் பலதை கண்டு நாங்கள் கவலைப்படும் போதும் நீர் எங்களுக்கு சொல்லுகின்ற ஆறுதலான வார்த்தை, அஞ்சாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று. அப்பா, நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய கரத்தை பிடித்து நடத்துகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, யாரு எங்களுக்கு ஆறுதல் சொன்னாலும் தகப்பனே உம்மை போல ஆறுதல் எங்களுக்கு கிடைப்பதில்லை இயேசுவே. உன்னை நான் உள்ளங்கையில் பொறித்து வைத்துள்ளேன் என்று எங்களுக்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு மொழிந்திரே. தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆறுதல் சொல்கின்ற அன்பு ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மை ஆண்டவரே எப்படி இயேசுவே நாங்கள் உம்மை மறப்பது? நீரே எங்களுக்கு மனதிடனாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் உம் பாதையில் எங்களை அரவணைத்து எங்களை காப்பாற்றுகின்ற அன்பு ஆண்டவரே. ஆமேசுவே, உம்மை போன்ற உறவு எங்களுக்கு கிடைப்பது அரிது ஆண்டவரே. நீரே எங்களை படைத்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை சந்தித்து தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் என்ன கேட்டாலும் தகப்பனே கேட்பதற்கு மேலாக நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் எல்லா வரங்களாலும் ஆசிர்வதிப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி இயேசுவே. இந்த அருமையான வேளையிலே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் நீரே பெயர் பெயராக நபர் நபராக சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீரே அறிவீர் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே கேன்சர் நோயினாலும் மற்றும் பல விதமான ஆண்டவரே நோய்களினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே பாரும் தகப்பனே. ஆண்டவரே, பணம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவதிப்பட்டு யாரெங்களுக்கு உதவி செய்வாய் என்று ஏக்கத்தோடு ஆண்டவரை கண் கலங்குகின்ற ஏழை மக்களை பாரும் தகப்பனே. அவர்களுக்கு நீரே ஆறுதல் அளித்தருளும். நீரே அவர்களுடைய ஆண்டவரே நோய்களை குணப்படுத்தியருளும். நீரே குணமாக்கும் தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் இந்த வேதத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்டிருப்பது போல உம்முடைய காயங்களுக்கால் நான் கட்டு போடுவேன் என்று சொல்லியிருக்கின்றரே. அப்படியாக இயேசுவே, நீரே அவருடைய காயங்களை ஆற்றி தகப்பனே மனதில் இருக்கின்ற எல்லா வேதனைகளுக்கும் ஆண்டவரே நீரே மருந்தாக இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு உம் பாதத்தில் ஒவ்வொரு நோயாளியும் சமர்ப்பிக்கின்றோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தியருளும் அப்பா. இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. வாலிப வயதிலே இயேசுவே ஆண்டவரே உம்மை பற்றி ஆழமாக அறிந்து கொள்வதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. ஊடகங்களுக்கு அவர்கள் அடிமையாகாதபடி நீரே அவர்களுடைய அப்பா ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதுகாத்து கொள்ளும் இயேசுவே. அப்பா, ஊடகங்கள் மூலமாக தகப்பனே ஆண்டவரே இந்த உலகம் ஆண்டவரே சின்ன பின்னமாகி சிதறி கிடக்கின்றன இயேசுவே. அப்பா, அந்த ஊடகங்கள் தகப்பனே அவர்களை வழி தவறாமல் இருப்பதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக அப்பா. படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. இந்த காலத்திலே தகப்பனே அவர்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாவற்றையும் நீரே ஒருங்கிணைத்து அப்பா ஒவ்வொரு நாளும் பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் கீழ்ப்படிந்து அப்பா உம்மை போல வாழ்வதற்கு அவர்களுக்கு நீரே ஞானத்தை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, அந்த சாலமோனுக்கு ஆண்டவரே ஞானத்தை கொடுத்தீரே, அப்படி போல இந்த பிள்ளைகளுக்கும் தகப்பனே உமது ஞானத்தை கொடுத்து தகப்பனே ஒவ்வொரு நாளும் நேரிய வழியில் நடப்பதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும்.
அப்பா ஆண்டவரே, நீரே எங்களுக்கு அப்பா துணையாக நிற்பீர் என்ற ஒவ்வொரு நாளும் தகப்பனை நாங்கள் நம்புகின்றோம். நீரே எங்களுக்கு கூடவே இருந்து எல்லாவற்றையும் எங்களுக்கு நேர்த்தியாக நடத்தி கொடுக்கின்ற எங்கள் அன்பு இயேசுவே, நீரே எங்களுக்கு வழியும் ஒளியும் வாழ்வுமாக இருக்கின்றவரே. அப்பா, உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. அப்பா, நல்ல ஒரு நாட்டு தலைவர்களை எங்களை தேர்ந்தெடுத்து கொடும் தகப்பனே. மக்களுக்காக வாழுகின்ற மக்களை நீரே தேர்ந்தெடுத்து கொடுத்தள்ளும் இயேசுவே. அப்பா, இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ மக்கள், நலிவுற்ற மக்கள் தகப்பனே, யாரும் இல்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற மக்கள், அன்புக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்குகின்ற மக்கள் தகப்பனே. அப்பா, என்ன வாழ்க்கை ஆண்டவரே, இன்று என் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று நினைக்கின்ற அப்பா அந்த சாத்தானின் சோதனைகளிலிருந்து அவர்களை மாற்றி போட்டு தகப்பனே, அப்பா ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் இயேசுவே. அப்பா, ஒரு நிமிடத்தில் தகப்பனே அவர்களுடைய எண்ண சிந்தனைகளை நீர் மாற்றி தகப்பனே, என் தேவன் இருக்கும்போது நான் எதற்கு ஆண்டவரே ஆண்டவருக்கு எதிராக நான் சிந்திக்க வேண்டும் என்ற ஆண்டவரே அந்த சிந்தனைகள் எடுத்து போடும் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு கடவுள் துணை செய்வார் அந்த ஒன்று நம்பிக்கை அவர்களுக்கு நீரை கொடுத்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய முழு ஆன்மாவோடும் அப்பா முழு உள்ளத்தோடும் தகப்பனே, அப்பா உம்மை நாங்கள் ஆண்டவரே ஏறெடுத்து பார்க்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.